வணக்கம். தமிழ் இனிமை சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும். இன்று நாம் டிஎன்பிஎஸ்சிக்கு பயன்படக்கூடிய முக்கியமான வினாக்களை பார்க்க இருக்கிறோம். கேள்வி நம்பர் 1, நோய்களை தீர்க்கும் மருந்தாகவும் அறக்கருத்துக்களை விளக்குவையாகவும் திகழ்வது எது? விடை இலக்கியங்கள். கேள்வி நம்பர் 2, தாமினி என்னும் சொற்களை சேர்த்தெழுத கிடைப்பது தாமினி. கேள்வி நம்பர் 3, முற்று பெறாமல். கேள்வி நம்பர் 3, முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் டேஸ் எனப்படும். விடை எச்சம். கேள்வி நம்பர் 4, செயலையும் காலத்தையும் தெளிவாக காட்டுவது டேஸ் டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. விடை தெரிநிலை பெயரெச்சம். கேள்வி எண் 5, எச்சம் எத்தனை வகைப்படும்? விடை 2 வகைப்படும். ஒன்று பெயரெச்சம், இன்னொன்று வினையெச்சம். கேள்வி நம்பர் 6, தமிழ் மருத்துவம் என்று அழைக்கப்படுவது எது? விடை சித்த மருத்துவம். கேள்வி நம்பர் 7, செயலையும் காலத்தையும் தெளிவாக காட்டாமல் பண்பை மட்டும் தெளிவாக காட்டும் பெயரெச்சம் எது? விடை குறிப்பு பெயரெச்சம். கேள்வி நம்பர் 8, உலகிலேயே மிக அடர்த்தியாகவும் சிக்கலாகவும் உள்ள ஒரு பொருள் எது? விடை மனித மூளை. கேள்வி நம்பர் 9, பெயரை கொண்டு முடியும் எச்சம் எது? விடை பெயரெச்சம். கேள்வி நம்பர் 10, சுஜாதா அவர்களின் இயற்பெயர் என்ன? விடை ரங்கராஜன். கேள்வி நம்பர் 11, உடல் நலம் என்பது டாஸ் இல்லாமல் வாழ்தல். விடை நோய். அடுத்து உள்ளத்தை. கேள்வி நம்பர் 12, உள்ளத்தையும் உள்ளத்தில் தோன்றும் தீய எண்ணங்களையும் ஏற்படும் துன்பங்களையும் முன்னோடியாக குறிக்கப்படுவது எது? விடை நோய்கள். கேள்வி நம்பர் 13, தினமும் எத்தனை மணி நேரம் தூங்க வேண்டும்? விடை 7 மணி நேரம். கேள்வி நம்பர் 14, சராசரியாக மனிதன் தன் வாழ்நாள் முழுவதும் எத்தனை காலம் தூங்குகிறான்? விடை 20 வருடம்.
கேள்வி நம்பர் 14, தேசிக விநாயகம் பிள்ளை என்று அழைக்கப்படும் கவிமணி என்ற பட்டம் வழங்கப்பட்ட ஆண்டு? விடை 1940. கேள்வி 15, ஆசிய ஜோதி என்னும் நூலின் ஆசிரியர் கவிமணி. கேள்வி நம்பர் 16, ஓமையால் பெயர் பெற்ற பொருள், அதாவது காக்கை உக்காரம் பணம் பணம் விழுந்தது போல. இது வந்து எதிர்பாராத நிகழ்வு. அடுத்த கொஸ்டின், நீலகேசி என்னும் காப்பியம் எந்த சமயத்தை சார்ந்தது? விடை சமண சமயம். அடுத்த கொஸ்டின் கேள்வி 19, குறிப்பு வினையெச்சம் எதனை வெளிப்படையாக காட்டாது? விடை காலத்தை. கேள்வி நம்பர் 20, செயலையும் காலத்தையும் தெளிவாக காட்டும் வினையெச்சம் எது? விடை தெளிவு வினையெச்சம். கேள்வி நம்பர் 21, உடல் எடையை அதிகரிப்பதால் ஏற்படும் நோய் எது? விடை இரத்த சோகை. கேள்வி நம்பர் 22, மெல்ல மெல்ல வந்தான் இது எவ்வகை பெயரெச்சம்? விடை குறிப்பு பெயரெச்சம். கேள்வி நம்பர் 23, கவிமணி மொழிபெயர்த்த நூல்? விடை உமர்கயாம் பாடல்கள். கேள்வி நம்பர் 24, மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு எவ்வளவு குருதி தேவைப்படுகிறது? விடை 800 கிலோபீட் குருதி தேவைப்படுகிறது. கேள்வி நம்பர் 25, பார்த்த என்பது எவ்வகை தொடர்? விடை பெயரெச்ச தொடர். கேள்வி நம்பர் 26, இலை உடையார் என சொல்லை பிரித்து எழுதுக. இலை கூட்டல் உடையார். கேள்வி நம்பர் 27, வினையை கொண்டு முடியும் எச்சம்? விடை வினையெச்சம். கேள்வி நம்பர் 28, காந்தியடிகள் டேஸ் போற்ற வாழ்ந்தார். விடை வையம். வையம்னா உலகம் போற்ற வாழ்ந்தார். கேள்வி நம்பர் 29, வருமுன் காப்போம் என்ற பாடல பாடினவர் யாரு? விடை கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கேள்வி நம்பர் 30, இந்திய ஆட்சிப்பணிக்கு படிப்பவர்கள் மூளையில் எந்த பகுதி ஆக்கிரமிப்பு அதிகமாக இருக்க வேண்டும்? விடை இடது பகுதி. கேள்வி 31, கதர் பிறந்த கதை என்னும் நூலின் ஆசிரியர் யார்? விடை கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கேள்வி 32, தினமும் டேஸ் லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். விடை 3 லிட்டர். கேள்வி 33, மூளையில் எத்தனை பாகங்கள் கொண்டுள்ளது? விடை 3. கேள்வி 34, வினையெச்சம் எத்தனை வகைப்படும்? விடை 2. 24 மணி நேரம் கேள்வி நம்பர் 34, என் இனிய இந்தியா என்ற நூலை எழுதியவர் யார்? விடை சுஜாதா. 35, உடலை வளப்படுத்தவும் உள்ளத்தை சீராக்க உதவுவது விடை உதவும் கலை எது? உடலை வளப்படுத்தவும் உள்ளத்தை சீராக்கவும் உதவும் கலை எது? விடை யோகக்கலை. கேள்வி நம்பர் 36, நடிகர்களுக்கு மூளையில் எந்த பகுதி ஆக்கிரமிப்பு அதிகமாக இருக்கும்? விடை வலது பகுதி. கேள்வி 37, ஒரு வினைமுற்று எச்சம் பொருளில் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிந்தால் அது முற்றெச்சம். கேள்வி நம்பர் 38, மலரும் மாலை என்ற நூலை எழுதியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கேள்வி நம்பர் 39, தினமும் எத்தனை நிமிடம் யோகா செய்ய வேண்டும்? விடை 15 நிமிடம். கேள்வி நம்பர் 40, ஐஞ்சிறுங்காப்பியங்களில் ஒன்று எது? விடை சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, நீலகேசி. இதற்கான விடை நீலகேசி. கேள்வி 41, மனிதர் தொடக்க காலத்தில் எதனை மருந்தாக பயன்படுத்தினார்? விடை தாவரங்கள். கேள்வி நம்பர் 42, பாடும் பாட்டு இது எவ்வகை எச்சம்? விடை எதிர்கால பெயரெச்சம். கேள்வி நம்பர் 43, கவிமணி என்று போற்றப்படுபவர் யார்? விடை தேசிக விநாயகனார். கேள்வி நம்பர் 44, கவிமணி பிறந்த ஊர் எது? விடை தேரூர். கேள்வி 45, படித்த இலக்கண குறிப்பு தருக. விடை பெயரெச்சம். கேள்வி 46, ஐம்பெருங்காப்பியம் என்று சொல்லை பிரித்தெழுதுக. 5 கூட்டல் பெரு கூட்டல் காப்பியம். 47, கவிமணி எத்தனை ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார்? விடை 36 ஆண்டுகள். கேள்வி நம்பர் 48, நோய்க்கு முதல் நாடி, நோய்க்கு நோய் முதல் நாடி என்று கூறியவர் யார்? விடை வள்ளுவர். 49, நீலகேசி கடவுள்வாழ்த்தை சேர்த்து எத்தனை சருக்கங்களை கொண்டது? விடை 10. கேள்வி எண் 50, நீலகேசி கூறும் நோய்களின் வகை எத்தனை? விடை 3. நன்றி. இது போன்ற வினாக்கள் பார்ப்பதற்கு இந்த சேனலை நண்பர்களுக்கும் அனுப்புங்கள். நன்றி, வணக்கம். Thank you.